இந்த தொழிலாளர் தினத்திலே தொழிலாளி யூனியன் அலுவலக திறப்பு விழாவினையும் மகளிர் சுய உதவி குழுவின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழாவினையும் சிறப்பிக்க கூட்டம் கூட்டமாக வந்திருக்கும்.
சவுண்ட் போதுமா தலைவரே?
தங்கம்மா, நீ அங்க ஒதுங்கி நில்லு. மைக் செக் பண்ணிட்டு தானே ஆரம்பிச்சே, அப்புறம் என்ன?
இந்த சவுண்டு போதும் நானே கேட்டேன், இதுல என்ன தப்பு? ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க.
இந்த விழாவிலே தங்கள் உழைப்பையும் களைப்பையும் பொருட்படுத்தாமல் ஆர்வத்தோடு வந்திருக்கும் உங்களை
தலைவரே, சரி மூணு போதுல இது போடணுமா?
தங்கப்பா, அது போட வேற ஆள் உண்டு, நீ அங்க போய் இரு, எனக்கு பிரசங்கம் பண்ணணும்.
அல்ல, இன்னும் கொஞ்சம் போடணுமா கேட்டேன். சரி, நீங்க பேசுங்க பேசுங்க.
இந்த விழா நடக்கும் வேளையிலே நம்முடைய யூனியன் அழைப்பை ஏற்று.
ஆமா, அறிவிப்பெல்லாம் கரெக்டா அறிவிச்சிட்டீங்களா?
தங்கப்பா, நீ இடத்த காலி பண்ணு, எனக்கு பிரஷரை ஏத்தாத.
ஆட்களுக்கு சரியா அழைப்பு கொடுத்துட்டானே கேட்டேன்.
தங்கப்பா, இனி நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
உங்களை பேசுறேன்னு நான் சொல்லலையே, நீங்க பேசுங்க.
அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே,
பாட்டாளி மக்களே, எல்லாம் பாருங்க பாருங்க.
அன்பார்ந்த பாட்டாளி மக்களே,
தொழிலாளர் தோழர்களே,
என்ன நான் பிரசங்கிப்பேன், நீ கீழே போய் உட்காரடா.
ஓகே ஓகே ஓகே, நான் என்ன உங்களுக்கு என்ன, நீங்க பேசுங்க பேசுங்க.
தங்கப்பா, இது தேங்க வியாபாரம் இல்லை, நீ இங்க நிக்கப்படாது.
என்ன நான் நிக்க கூடாது? இந்த மேடை அமைச்சதே நான் தான், நான் நிக்க கூடாது. எப்படி இருக்கு?
தங்கப்பா, கொஞ்சம் பேசாம நில்லு.
இது என்ன வேண்டாம் வேலை?
பெரிய பெரிய தலைவர்கள் மேடைக்கு வர போறாங்க, பிரசிடென்ட்டுக்கெல்லாம் வேற அழைப்பு கொடுத்துருக்கு.
அதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை. மேடை அமைச்ச கணக்கை மட்டும் பார்க்கணும்.
இனி என்ன கணக்கு? ஐயாயிரம் ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் தந்த வேலை.
என்ன என்ன ஐயாயிரம்? ஆ ஆ ஆ ஐயாயிரம். எனக்கு ஐயாயிரம் கான்ட்ராக்ட் தந்துட்டு சேர போட்டு வர்ற வரையும் போற வரையும் ஐயாயிரம் ஐயாயிரம்னு சொன்ன ஏன் ஐயாயிரத்துக்கு யார் பதில் சொல்றா?
கான்ட்ராக்ட் தந்த அன்னைக்கு ரெண்டாயிரம் வாங்கினியா?
அப்புறம் வேலை எடுத்த அட்வான்ஸ் வேண்டாமா? மீதி கணக்கு வரட்டு, மீதி கணக்கு.
ஆ, வேலை ஆரம்பிச்ச பிறகு டாஸ்மாக் போனோம், டாக்கீஸ் போனோம்னு ரெண்டாயிரம் வாங்கினியா?
ஏது ராஸ்மா, ஏது
வீசுறோம் வீசுறோம்னு வாங்கினியா?
வாங்கினா பின்ன வேலை செய்த பத்து காசு வாங்க வேண்டாமா? மீதி கணக்கு வரட்டு.
நேத்து நேத்து கேஸ் எடுக்கணும், ரேசம் வாங்கணும்னு ரெண்டாயிரம் வாங்கினியா?
பின்ன கேஸ் எடுத்தா ரேஷன் எடுக்க வேண்டாமா? ரேஷன் வாங்க கேஸ் வேண்டாமா? உங்களுக்கு கேஸ் வெளியில இருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அப்படியா?
இப்பதான் கணக்க பிடிச்ச. அப்போ ரெண்டாயிரம் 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 மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிய. இந்த வேலை தந்தது ஐயாயிரம் ரூபாய்க்கு. நல்ல வேலை, நீ ஞாபகப்படுத்தின. எங்க மிச்சம் ஆயிரம் ரூபாய் பஞ்சாயத்து தலைவர் கொண்டு வந்த டாக்ஸிக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எடு மிச்ச பணத்தை.
நான் உங்ககிட்ட பைசா கேட்க பணத்துக்கு ஒண்ணு வரல. நான் ப்ரோக்ராம் பார்க்கத்தான் வந்தேன். நானும் தப்பி தவறி அன்னைக்கு வயக்காட்டுல செட்டப் பண்ணி தந்தத உளறி அது உங்க பொண்டாட்டி செவியில விழுந்துட்டு அவ்வளவுதான்.
தங்கப்பா, நீ மெதுவா சொல்லு, இந்த பணமே வேண்டாம், நீ அங்க போய் உட்காரு.
நான் இங்க தானே நிற்கிறேன், உங்களுக்கு என்ன?
ஏண்டா ப்ரோக்ராம் பார்க்க வந்தவங்க அங்க இருக்காங்க, உனக்கு என்னடா, நீ அங்க போய் நில்லு.
என்ன கொல்லு, என்ன கொல்லு, என்ன கொன்னு போடு, என்ன கொன்னு போடு. இது என்ன குத்துவிளக்கு? தலைவர் குத்துவிளக்கா மாறிட்டாரு. கொளுத்த வேண்டியது வெளிச்சம் அது வரட்டு. ஏய், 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 நேரம் நேரம் ஆள ஆளாத விளக்க, ஆளாத விளக்க. ஆ, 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 கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
டேய், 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 இது என்ன வேலை? நீ எதுக்குடா கொளுத்துன? பஞ்சாயத்து தலைவர் கொளுத்த வச்சதுடா.
ஒரு விழா நடக்கணும்னா வெளிச்சம் வேண்டாமா தலைவரே? பிரசிடண்ட் கொளுத்தினாலும் நான் கொளுத்தினாலும் வெளிச்சத்துல வித்தியாசம் ஒண்ணும் இல்லை இருக்காதா?
செல்லப்பா எங்க போனான்?
என்ன தலைவரை கூப்பிட்டீங்களா?
செல்லம்மா, இங்க பார்த்தியா இவன் செய்திருக்கிற வேலைய? நீ எங்க போன?
தலைவரே, நான் இங்க இருந்தா செலவுக்கு பணம் வசூலிப்பது எப்படி தலைவரே?
சரி, அதை விட்டு தொலை. இப்போ ஊதுடா. என்ன நாத்தம், பல்லு தேய்க்க மாட்டான் போல இருக்க. என்ன ஊத சொல்லல செல்லப்பா, விளக்க ஊதி அணைக்க சொன்னேன்.
தலைவரை, நான் ஊதுனதுக்கே இப்படி சொல்றீங்க? தங்கப்பண்ண ஊதுனா செத்துருப்பீங்க.
இங்க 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 வாசல்ல வா, இங்க வா. தொழில் எல்லாம் நல்லா நடக்குது இல்ல?
ஆமா.
காசு எல்லாம் கிடக்குது இல்ல?
ஆமா, அதுக்கு ஒண்ணும் குறவு இல்ல.
அப்போ இதுக்கும் குறவில்லை. எனக்கு ஆப்பச்சப்படாத என்ன
தங்கப்பண்ண, இந்த விளக்க பிடி. இப்ப எப்படி இருக்கு? கொண்டா விளக்க.
என்ன நடந்தது? காங்கிரீட் வேலைக்கு போறேன், இப்படி இருக்கு கை எறும்பு போல.
ஆ, கிடைக்க வேண்டியது கிடைச்சில்ல, இனியாவது ஒழுங்கா நில்லு. பெரியோர்களே, இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் குன்னத்தூர் பஞ்சாயத்து தலைவர் திருமதி சரசம்மாவை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக குமரிக்கோட்டை சிங்கக்குட்டி என பலராலும் பாராட்ட பெற்ற பிரபல வானொலி பேச்சாளரும் குன்னத்தூர் பஞ்சாயத்து கவுன்சிலருமான கார்லூசினை மேடைக்கு அழைக்கிறேன்.
பக்கத்துல உட்காரு, உட்காருங்க, பக்கத்துல உட்காரு, பயப்படாத பயப்படாத.
அடுத்ததாக குன்னத்தூர் பஞ்சாயத்தில் மட்டுமல்ல, குமரியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே லட்சக்கணக்கான ரசிகர்களின் வாழ்த்துக்களால் போர்த்தப்பட்ட பிரபல எழுத்தாளரும் சங்கீதத்தின் சங்கநாதனுமான கூடங்குளம் குப்புசாமியை மேடைக்கு அழைக்கிறேன்.
சாமி, நீங்க இங்க இங்க இருங்க சாமி, இங்க இங்க நீங்க இருங்க சாமி. இவங்க கிட்டதான் சாமி எங்க ஒரச ஒரச சாமி சரச ஒரசன அவ்வளவுதான். அவங்க அங்க இருக்கட்டும், நீங்க இங்க இருங்க.
இப்போது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் குன்னத்தூர் பஞ்சாயத்து தலைவி மதிப்பிற்குரிய திருமதி சரசம்மா ஊர் வளர்ச்சி பற்றி உங்களிடம் பேசுவார்கள்.
மதிப்புக்குரிய வில்லியம் அண்ணா அவர்களே, மற்றும் இங்க அமர்ந்திருக்கும் அடச்ச குன்னத்தூர் பஞ்சாயத்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பஞ்சாயத்துல உள்ள ஒவ்வொரு வளர்ச்சியும் நீங்க கண்டு கொண்டுதான் இருக்கிறீங்க. நான் உங்களிடம் ஒன்றும் மறைக்க விரும்பல.
இது என்ன வேலை?
எருமை பேப்பர் குறிப்பு எடுக்கிறேன்டா.
ஆ, அப்படியா? எல்லாம் எங்க ஆளுக உண்டு.
நான் தலையீடு செய்ததால தான் குண்டும் குழியுமா கடந்த ரோடெல்லாம் நேரானது.
அதுல ஒரு லட்சம் ஊழல்.
ச்சே, வில்லியமண்ணா,
டேய் தக்கப்பா, வாயை மூடிக்கிட்டு நில்லு.
இந்த பஞ்சாயத்துல உடைந்து போன ஒவ்வொன்றையும் சரி பண்றதுதான் என்னோட லட்சியம்.
அப்பதான் பிரசிடண்ட்டுக்கு வீட்டு வேலை ஆரம்பிக்க முடியல.
தலைவரே, வில்லியமண்ணா.
டேய், மேடம் பேசும்போ இப்படி எடக்கு மடக்க பேசாதடா.
நான் பேசதான் செய்வேன். உங்களுக்கு தெரியுமா தலைவரே, நான் ஒரு கக்கூசுக்கு வேண்டி இந்த பிரசிடண்ட் பின்னாலே எத்தனை நாள் நடந்த தெரியுமா?
ஏடா கக்கூசு விஷயம் சொல்ற இடமாடா இது? ஆளுகளை கேவலப்படுத்தாதடா, வெட்கம் இல்லையாடா?
இதுல என்ன வைக்க தலைவரே, அன்னைக்கு நீங்க பஸ்ல நாசம் பண்ணிட்டு நான் பக்கத்துல தண்ணி கொடுத்தாருல.
சாரி மேடம், இவனுக்கு எங்க எப்படி பேசணும்னு தெரியாது, நாகரிகம் இல்லாதவன். இப்படி மேடையில வந்து நின்னுட்டு கக்கூசு கக்கூசு கக்கூசுன்னு.
தலைவரே, நான் ஒரு தடவை தான் கக்கூசு, நீங்க எதை ஏழு மணிச்சு போல சொல்றீங்க.
யோ நிறுத்துங்கய்யா. அன்பானவர்களே, ஒரு பிரசிடென்ட்டுக்கு எத்தனை பொறுப்பு உண்டு தெரியுமா? மின் விளக்கு எரியலனா அதுவும் என் தலையில, தெரு விளக்கு எரியலனாலும் அதுவும் என் தலையில தான், ஒரு அடுபிடி வந்துட்டா கூட அதுவும் என் தலையில தான், தண்ணி பைப்பு உடைஞ்சிட்டா கூட அதுவும் என் தலையில தான்.
இனி கக்கூசு டேங்க் உடைஞ்சா அதுவும் மேடம் தலையில.
தலைவரே, பார்த்தீரா, உன்னை கவனிச்சிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சிக்கிறேன். பெண்களே, நம்ம புருஷன்மாருக்கு அடிமை இல்லை. ஆண்களின் முன்னால் ஒருபோதும் தாழ்ந்து விடக்கூடாது. நமக்கு வீடு சுத்தம் செய்யணும், பாத்திரம் தேய்க்கணும், சமைக்கணும்.
சீரியல் காணணும், சாப்பிடணும், வீண் வம்பு விலைக்கு வாங்கணும், சினிமாவுக்கு போகணும், நூறு கணக்குல வேலை.
சகோதரிமாரே, நம்ம ஆம்பளைங்க கையை எதிர்பார்த்து வாழவே கூடாது. நமக்கு தேவையான மாலை, வளையல், கம்மல், பொட்டு, சாரி, சுடிதார், செருப்பு.
செருப்பு வாங்கணும், இலவசமா இங்கேயே கிடக்கும், நல்ல சுகம் கிட்டும்.
சகோதரிமாரே, நமக்கு தேவையான நம்ம சொந்த வேலையை செய்து வாங்கிக்கணும் என்று சொல்லி என்னுடைய சொற்பொழிவை நிறைவேற்றிக்கிறேன். நன்றி.
இந்த இந்த ஊர்ல சாரி, சுடிதாரு, கம்மல், மாலை, கண்ணாடி வர மொத்தம் கடை வாங்கிட்டு வர்ற ஒரு ஆளுண்டு. அவனை பேர சொல்ல மாட்டேன், கையை நீட்டிக்க போறத பார்க்கல, வாத்து வர
டேய் தக்கப்பா, தயவு செய்து குழப்பாதடா.
மேல.
காசை கொடுத்த நான் குழப்பா போறேன்.
ஏடா ப்ரோக்ராம் முடிஞ்சதை வாங்கிக்க, இப்போ கொஞ்சம் அமைதியா நில்லு.
ஆ? ஆ. பேச்சு பேச்சா இருக்கு, மேட பேச்சோட. ஆ.
ஏடா இனி வர்றது இப்ப பேசி போற பஞ்சாயத்து தலைவியை போல இல்லடா, மானத்தை வாங்கிறாத.
தலைவரே சுவாமிக்கு காக்காது இப்படி கிடந்து உருளுறான் உளறான். சாமி பத்த கையில கொடுத்து பார்க்கலாமா?
குன்னத்தூர் பஞ்சாயத்து பெரியோர்களே, இப்போது சிறந்த மேடை பேச்சாளரும் வானொலியில் செய்தி வாசிப்பாளருமான கவுன்சிலர் கார்லூஸ் உங்கள் முன் பேச வருகிறார்.
ம் ம் எந்திரி எந்திரி, கூப்பிடாங்க இல்ல, எந்திரி.
நன் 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 நன்றி எல்லோருக்கும்.
நான் மேல வர காசு தர்றதுக்காக இருக்க.
வ- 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 வணக்கம்.
மாஸ்டரே, வா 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 வான்னு அதிகம் பேச வேண்டாம். மகளிர் சுய உதவி குழுக்கு கொடுத்த கோழி மொத்தம் சேர்ந்து போச்சுன்னு எல்லாரும் ஏறி இங்க வந்துட போறாங்க.
ஓகே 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 மதிப்புக்குரிய விழா தலைவரே, ஊர்க்காரர்களே, குன்னத்தூர் பஞ்சாயத்துல இந்த தொழிலாளர் தின நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண
உறக்கமில்லை சொல்லு, உறக்கமில்லை உறக்கமில்லை.
உறக்கம் இல்லாமல் நான் சொல்றேன் நான் சொல்றேன் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்.
அப்ப சொல்ல வேண்டியதானே, பிரேக் எதுக்கு?
நம்முடைய மதிப்புக்குரிய நேருஜி அவர்களுக்கு மிகவும் பிடித்தது கு- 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 கு-
குழந்தைங்க குழந்தைங்க
கு- குழந்தைங்கன்னு எனக்கு தெரியும். நீ சும்மா நில்லு, நீ நில்லு நில்லு நில்லு.
மாஸ்டரே, கூடுதல் கிளாசிக் வேண்டாம், பசங்க தப்பா நினைச்சிட போறாங்க.
பூ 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 பூ.
நிறுத்தாத நிறுத்தாத, ஆளு தப்பா நினைக்க போறாங்க.
பூவ வேண்டாம், நீங்க பூவ வேண்டாம்.
மாஸ்டரே, குழந்தைகளும் பூக்களும்னு சேர்த்து சொல்லிடுங்க.
நான் அதிகம் பேசாம திட்டமா சு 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 சு
சுருக்கி சுருக்கி
என் சொற்பொழிவை சுருக்கி கொண்டு என்ன இந்த விழாவில் பங்கெடுக்க வாய்ப்பளித்த my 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 friend வில்லியத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நல்ல வேலை தப்பிச்சேன்.
போ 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 போ, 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 போடா குடிக்காரா.
தலைவர் இவரை எங்கிருந்து பிடிச்சிட்டு வந்துருவாங்க?
நீ சொன்ன கேட்க மாட்டல்ல சாரு, நிறுத்தி நிறுத்தி சரியா பேசிக்கிடுவாரு. அவருக்கு திருத்தி கொடுக்க நீ யாரு?
திருத்தி கொடுக்காம இருந்தா இப்போ ஊருக்கார திருப்பி நல்லா கொடுத்திருப்பாங்க.
எடா சரி, நடந்தது போட்டு, இனி வர்றது கலைஞனும் கவிஞனும், ரொம்ப கவனம் தேவை.
இல்லைன்னா கவனத்தை பத்தி எங்கிட்ட செல்ல வேண்டாம், மற்றதெல்லாம் கவனிச்சுட்டா போதும்.
கடைசியாக குன்னத்தூர் பஞ்சாயத்து பெரியோர் முதல் சிறியோர் வரை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிரபல எழுத்தாளரும் கவிஞரும் கலைஞருமான கூடங்குளம் குப்புசாமி அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
குப்புசாமி தூங்கியாச்சு, படுத்துருக்க.
எழும்புங்க சாமி.
குப்புசாமி எழும்புடா சாமி, எழும்புடா.
சாமி மைக்கு இங்க இருக்கு.
கொஞ்சம் அறிவு சுத்தம் உள்ள ஒருத்தரை கொண்டு வர முடிஞ்சதா அந்த சக்தி. என்ன இது?
சாமி பேசுங்க பேசுங்க சாமி.
இங்க என்ன நிகழ்ச்சி?
சாமி இது தொழிலாளர் தின நிகழ்ச்சி.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். பிரசிடண்ட் யாரு? யாரு பிரசிடண்ட்? அது அங்க இருக்கிறார் இல்ல. எனக்கு தெரியணும், எனக்கு தெரியணும் இல்ல, எனக்கு தெரியணும் இல்ல. எனக்கு குன்றத்தூர் தொழிலாளிகளை பற்றி பேசும்போது குஜராத் ஞாபகத்துக்கு வருது. பிரச்சனையின் ஆரம்பமே அங்கதான். இந்தியாவை பற்றி தெரியணும்னா முதல்ல ஆரியரையும் திராவிடரையும் பற்றி தெரியும். திராவிடராக இருந்து குடியேறிய தற்போதைய தமிழ்நாட்டை பற்றி தெரிய வேண்டும் என்றால் சென்ஸ் வேணும், சின்சியாரிட்டி வேணும், செட்டப் வேணும், ஜெனரேட்டர் வேணும், டாஸ்மாக் வேணும், கிளாஸ் வேணும், சோடா வேணும், ஊறுகாய் வேணும். அட்லீஸ்ட் இது ஒண்ணு இல்லைன்னா தலைக்கு பைத்தியம் பிடிக்கும். இவன் யாரு? எங்க இருந்தவன்? ஆ, நித்யானந்த சாமி உங்களுக்கு அடுத்த உரையை நிகழ்த்தணும். சாமி மதுரையில் இருக்க மாறிவிடுவோம். கூடங்குளத்தில் அணை எடுக்கணும்னா அணைக்கட்டு வேணும், அணைக்கட்டு வேணும்னா சேது சமுத்திர நீர் நேர கொடநாட்டுக்கு கொண்டு போகணும். இப்படியாக கொடநாடு கூடங்குளம், கொடநாடு குஜராத். எனக்கு கடிகார ஸ்படிகத்தில் இயங்கும் திராவிடத்துக்காக குமரியில் நீராடி கோபாலபுரத்தில் போராட வேண்டும். நீராடி போராடி, போராடி நீராடி. ஹலோ ஹலோ, இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அப்படி? இந்த அளவுக்கு பைத்தியம் பிடிக்கும். வேற
நடக்கட்டும் நடக்கட்டும்.
இந்த நிலையை மாத்தணும், கண்டிப்பா மாறணும். நாட்டம் பக்கத்துல நிக்க முடியாது. ஒண்ணு மாறல, இந்த சட்டையாவது மாத்தணும். இந்த அடிஸ்தானம் மாறணும், அடிஸ்தானம் இங்க மாறணும் மாறணும். இங்கிருந்து மாடுகளை வெளியேற்றணும், மாடுகளை இறக்கணும், மாடுகளை வெளியேற்றணும், மாடுகளை இறக்கணும், மாடுகளை வெளியேற்றணும், மாடுகளை இறக்கணும், வெளியேற்றணும், இறக்கணும், வெளியேற்றணும், இறக்கணும். நிறுத்து நிறுத்து நிறுத்துடா. அங்க பாரு, திரும்பி பாரு, ஏத்துறது இறக்குது. ம்.
அடே, ஏண்டா தங்கப்பா, இனியாவது குடிக்கிற நிறுத்தப்படாதா?
தலைவர், நீங்க சொல்லிட்டீல, இவன் குடிக்கவே மாட்டான். இந்த நிறுத்தியாச்சு.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த தங்கப்பனை போல ஒவ்வொரு தொழிலாளியும் குடிக்க மாட்டேன்னு சபதம் எடுத்துட்டா சாராயத்தை நம்பி அரசியல் நடத்துற அரசியல்வாதிகளுக்கு சரியான ஒரு பாடமாக அமையும். வணக்கம்.
தலைவர், ஒரு இருநூறு ரூபா கொடுங்க.
எதுக்குடா
தலைவர், ரொம்ப நேரமா நின்றுட்டு பேசி டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு பார்லிட்டி குடிச்சா சரியாயிடல.
பார்லிட்டியா வேணும்? கருத்து சொன்னாலும் இவன் திருந்த மாட்டானோ போல. வணக்கம்.